பருப்பு பொடி செய்யறதுக்கு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரை அழாக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து துவரம் பருப்பு நம்ம போட்டுக்கணும். துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே கப்லேயே பயத்தம்பருப்பு, அதே கப்லேயே அந்த அரை அழாக்குலேயே வந்து நம்ம வந்து பயத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து உடைச்ச கடலை அதே அளவு, அதுவும் ஒரே அளவு தான். உடைச்ச கடலை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து பத்து மிளகாய் எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் பத்து மிளகாய் எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு ஆறு ஆறு ஏழு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு. இந்த எத்தனை ஆழாக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். இது வந்து இந்த அரை ஆழாக்கில் நான் வந்து ஒரு ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு, ஒரு கப்பு பயத்தம்பருப்பு இல்லை சிறு பருப்பு, இதை ஒரு கப்பு வந்து உடைச்ச கடலை, குண்டு மிளகாய் போட்டுக்கிட்டேன். வேணால் நீட்டு மிளகாய் வேணாலும் போடலாம், அது ரொம்ப காரமாக இருக்கும். இது வந்து இந்த மிளகா எடுத்துட்டோம், குண்டு மிளகா எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஒரு பத்து ஒன்றா போட்டிருக்கேன். இல்லை காரம் கம்மின்னா கம்மியாகவும் போட்டுக்கலாம். பூண்டு எடுத்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கணும். இதை எடுத்துகிட்டு வரேன். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை எடுத்துக்கணும். அப்புறம் வந்து பெருங்காயம் கடைசியாக. இது எல்லாத்தையும் வறுத்துக்கணும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்துக்கணும். துவரம் பருப்பை, அப்புறம் பயத்தம் பருப்பை. இது வந்து உடச்ச கடலை வந்து நம்ம லைட்டாக வறுத்தா போதும். இதுவும் காஞ்ச மிளகாவும் பூண்டு அதெல்லாமும் நல்லா வறுத்துக்கணும். அப்புறம் கடைசி எல்லாம் வறுத்து அரைச்சி முடித்த உடனே பெருங்காயத்தை நம்ம அதில் தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பும் போட்டு அதை நம்ம மிக்சியில் அரைக்க வேண்டியது தான். துவரம் பருப்பை இப்போ வந்து வறுத்துக்கலாம். எண்ணெல்லாம் விடாமல் அப்படியே வறுத்துக்கிட்டா நம்மளுக்கு கொஞ்ச நாள் இருக்கும். எதுக்குமே எண்ணெய் தேவையில்லை. நம்ம வேறு எண்ணெய் விட்டு அதை சாப்பிட்றோம் இல்லையா, நெய் விட்டு சாப்பிட்றோம். இதுலேயும் எண்ணெய் விட வேண்டாம். நல்லா வறுத்தாச்சு. இந்த இதில் நம்ம எடுத்து பருப்பு எடுத்து கொட்ட வேண்டியதுதான். பயத்தம் பருப்பையும் இதே மாதிரி வறுத்துருங்க.
பயத்தம் பருப்பும் வறுபட்டுருச்சு. இப்போது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து போட வேண்டியது தான். ஓ உடச்ச கடலை வந்து போட்டாச்சு. அது லேசாக வறுத்தா போதும். சும்மா லைட்டாக வறுத்துட்டு கொட்டிட வேண்டியது தான். இப்போ வந்து மிளகா, பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். இல்லை தனித்தனியாக வேணாலும் வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதில் பெருங்காயம் வந்து நான் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். ஓரளவு பெருங்காயம் நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் பெருங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து அரை அழக்கில் நான் போட்டேன் இல்லையா, ஒன்றரை அழகு வருது இது. அதனால் அந்த கல்லுப்பு தான் எனக்கு கொஞ்சம் அளவு தெரியும். ஒரு அழகுக்கு இந்த அளவு போடலாம் கல்லுப்பு. ஒரு அழகுக்குதுன்னா ஒன்றரை அழகு இல்லையா, அதில் வந்து இதில் பாதியாக போட்டுக்கலாம். போட்டு இப்போ மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். இதில் வந்து நான் வந்து சீரகம் போடுறதுக்கு சொல்ல மறந்துட்டேன். சீரகம் வந்து கொஞ்சம் ஒரு இந்த அளவுக்கு சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மிளகு தேவையில்லை, வேணும்னா வேணுன்றவங்க பூண்டு இருக்குது, அதனால் மிளகு வேணும்னா ஒரு நாலு மிளகு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு அரைக்கணும்.
இட்லி பொடிக்கு இப்போ மிளகா மட்டும் முதல்ல அரைச்சிட்டு அப்புறம் எல்லாத்தையும் போட்டோம்.
பருப்பு பொடி நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன், ரெடியாக இருக்குது. பருப்பு பொடியில் நல்லெண்ணெய் விட்டோ இல்லை நெய் விட்டோ சூடாக சூடு சாதத்தில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள்.